சிரப் பாட்டிலோட மூடியெல்லாம் இருந்ததுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கல்லில் இந்த பாலை மட்டும் ஊற்றி பாருங்கள். செமையான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. பேக்கெட்டில் எண்ணெய் வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ மக்களே, இது உங்கள் mom and chittu tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பீங்காஞ்சாடியில் வந்து நம்ம உப்பு போட்டு வைக்கும்போது குளிர்காலத்துக்கு மழை காலத்துக்கெல்லாம் சீக்கிரமாக நீர் விட்ட மாதிரி ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வந்து கட் பண்ணி அதை இந்த உப்பு ஜாடியில் வந்து போட்டுக்கோங்க. இது போடுறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே இருக்கிற அந்த நார் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த உப்பு ஜாடியில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் உப்பு வச்சு ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக நீர்த்து போகவே போகாது. இதே மாதிரி நம்ம கோதுமை மாவுக்கு வந்து இந்த தேங்காய் சிரட்டை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவும் சீக்கிரமாக பூச்சி பிடிக்கவே பிடிக்காது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த மழை காலத்துக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில பாத்திரத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயோ இல்லை இந்த மாதிரி தண்ணி வந்து ஊற்றும் போது சைடில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிட்டே இருக்கும். சரியாக நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றவே முடியாது. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்பூன் வந்து இந்த டம்ளருக்கு மேலே இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அந்த ஸ்பூன் வழியாக நம்ம இந்த தண்ணியை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கீழே சிந்தவே சிந்தாது. ஈஸியாக நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து ஊற்றிடலாம். இதே மாதிரி நம்ம எண்ணெய்க்கும் வந்து ஊற்றிக்கலாம். இந்த ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பேக்கெட்டில் வந்து எண்ணெய் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொட்டி வைப்போம். அந்த மாதிரி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா பாதி எண்ணெய் வந்து ஊற்றிடுவோம். அப்போவும் அந்த பேக்கெட்டில் எண்ணெய் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி வந்து கட் பண்ணி நீங்கள் ஊற்றி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ஊற்றிடலாம். இப்போது இதில் ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக ஒன்று சொல்கிறேன். நம்ம எப்போவுமே ஒரு பேக்கெட் பால் பேக்கெட்டோ இல்லை இந்த மாதிரி எண்ணெய் பேக்கெட்டோ வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மேலே பேப்பர் வந்து இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி போடவே கூடாது. அந்த பேக்கெட்லேயே வந்து இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எது ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கிட்டு அதை நம்ம டஸ்ட்பினில் வந்து போட்டுறணும். நம்ம அந்த சின்ன துண்டு பேப்பர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம குப்பையில் அப்படியே போடும்போது ஏதாவது மாடோ ஏதாவது வந்து சாப்பிடும்போது அந்த பேப்பர் மட்டும் அவங்க வாயில் வந்து போயிடுது அப்படின்னு சொல்லி நான் நியூஸில் வந்து கேள்விப்பட்டேன். அதனால் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன துண்டு பேப்பர் மட்டும் தனியாக கட் பண்ணாமல் அந்த பேக்கெட்லேயே கட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டஸ்ட்பினில் போடுங்க. இப்போ நான் இந்த எண்ணெயை வந்து ஃபுல்லாக நான் ஊற்றி முடிச்சிட்டேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கெட்டில் அங்கங்கே அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். இப்போ நான் கத்திரிக்கோல் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம எண்ணெய் வந்து எங்கே ஊற்றுனோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு 4-5 இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெயெல்லாம் சீக்கிரமாக நமக்கு அடியில் போய் தங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். பாக்கெட்டில் எந்த இடத்துலையுமே இருக்காது. அந்த காற்று வந்து உள்ளே போகிறதுனால அந்த எண்ணெய் எல்லாமே அடியில் தங்கிக்கும். அதுக்கப்புறமா நாம் இந்த பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சே நேரத்தில் நம்ம எண்ணெய் எல்லாமே ஊற்றி முடிச்சிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்ததாக என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ஷார்ப்னரோ இல்லை எரேசரோ வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. ஒரு அவசரத்துக்கு அவங்க எழுதிட்டு இருக்கும்போது எரேசர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பென்சில் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த பேக்கெட்டிலலாம் பேண்டு வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேண்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதை பென்சிலில் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எரேஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு எரேசர் இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக நமக்கு அழிஞ்சு வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டானிக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்துக்கு ட்ரை பண்ணலாம். இப்போது இந்த மிக்சிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து சீக்கிரமாக உருகி அந்த வைக்கிற இடத்துல எல்லாம் ஒரு மாதிரி பிளாக் கலரில் மாறிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மூடி வந்து எடுத்துக்கிறேன். இந்த மூடியை இப்படி அடியில் 3 பக்கமும் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த அடியில் இருக்கிற அந்த பிளாஸ்டிக் வந்து நமக்கு உருகாது, நமக்கு அது வைக்கிற இடத்துலையும் பிளாக் கலரில் மாறாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊதுபத்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் டைம்லலாம் ஏதாவது பழத்தில் வந்து குத்தி வைப்போம் சாமி கும்பிடும்போது. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பழத்துல எல்லாம் ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். அந்த பழம் வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். அதில் இருக்கிற அந்த கெமிக்கல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழத்தில் வந்து இறங்கிரும். அதனால் அந்த பழத்தில் அந்த ஊதுபத்தி வந்து குத்தி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கேண்டில் கூட பாதியாக கட் பண்ணி அதில் நம்ம இந்த ஊதுபத்தியை குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு பழமும் வந்து வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? நம்ம பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து தண்ணி கலக்காத பாலும் இன்னொரு டம்ளரில் தண்ணி கலந்த பாலும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு கல் வந்து எடுத்துக்கிறேன். அந்த கல்லில் இப்போ நான் தண்ணி கலக்காத பால் வந்து ஒரு சொட்டு வந்து விட்டுக்கிறேன். இது வந்து தண்ணி கலந்த பால், இது ஒரு சொட்டு வந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லைட்டாக நான் கல்லை சாய்ச்ச உடனே பார்த்திங்கன்னா அந்த தண்ணி கலந்த பால் வந்து சீக்கிரமாக நமக்கு கீழே விழுந்துருச்சு. அந்த தண்ணி கலக்காத பால் வந்து கீழே விழுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது பார்த்தீங்களா. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி கலந்த பால் கலக்காத பால் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். தண்ணி கலக்காத பால் நல்லா திக்காக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஊற்றுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கல் இல்லைன்னா கூட இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை ஏதாவது மரத்தில் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி கலந்த பால் தண்ணி கலக்காத பால் நான் மறுபடியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவதாக வைக்கிறது வந்து தண்ணி கலந்த பால். அது இப்போ நான் லைட்டாக தான் வந்து மூவ் பண்ணுறேன். அந்த தண்ணி கலந்த பால் தான் வந்து நமக்கு சீக்கிரமாக விழுகுது. அந்த தண்ணி கலக்காத பால் வந்து பார்த்திங்கன்னா விழுகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போயாவது ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த பாயை எடுத்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அந்த பாயை வந்து மடித்து வைக்கும்போது இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள். நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கிறேன். பாயை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு உள்ளேயும் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அதை சுருட்டி வைக்கும்போது நமக்கு கொஞ்ச நாள் ஆன உடனே எடுத்து ஓப்பன் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அதில் அந்த ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. அந்த பாயில் ஏதாவது ஈரத்தன்மை இருந்தால் கூட அந்த நியூஸ் பேப்பர் வந்து இழுத்துக்கும். அதனால் வந்து நமக்கு எந்த ஒரு ஸ்மெல்லுமே வந்து வராது. இதே மாதிரி இந்த ஸ்வெட்டரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம இந்த குளிர்காலத்துக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த ஸ்வெட்டர் வந்து யூஸ் பண்ணவே போகிறது கிடையாது. அதனால் அதை மடித்து வைக்கும்போது அதுலேயும் நம்ம இந்த நியூஸ் பேப்பர் போட்டுட்டு மடித்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வந்து வராது. நம்ம சாரியெல்லாம் வாங்கும்போது உள்ளே ஒரு மாதிரி பேப்பர் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடு தான் இதுவும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பேக்கெட்டில் ஏதாவது வாங்கிட்டு வந்த உடனே அதை ஏதாவது ரப்பர் பேண்டை இது போட்டு வைப்போம். ரப்பர் பேண்டெல்லாம் இல்லாத டைமில் நீங்கள் இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பேக்கெட்டை நான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிச்சு போடும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு முடிச்சு போட்டுக்கலாம். எந்த ஒரு பேண்டும் இல்லாத டைமில் இப்படி நீங்கள் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கம்மலெல்லாம் போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்துகிட்டே இருப்போம், திருகாணி கழண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த திருகாணி வந்து திருகிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. அதை இந்த திருகாணியில் வந்து நல்லா திக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த திருகாணியை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அதை அப்ளை பண்ண உடனே அந்த கம்மலில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். திருகாணி கலண்டு வரும் அப்படிங்கிற பயமே தேவையில்லை. இதே மாதிரி நம்ம பூண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து நல்லா தட்டி விட்டுட்டு அதில் அந்த திருகாணியை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா கூட அந்த கம்மல் வந்து அந்த திருகாணி கலண்டு வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு வந்து நான் எடுத்துக்கிறேன். இது நல்லா வந்து தோல் நீக்கிட்டு நல்லா கல் வச்சு இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு இப்போ இந்த பூண்டு வந்து நான் வேற ஒரு பவுலில் வந்து போட்டுக்கிறேன். இது கூடவே 2 கற்பூரம் வந்து அதையும் வந்து நுணுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கிச்சனில் நைட் டைமில் நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு கரப்பான்பூச்சியோ எறும்போ எதுவுமே வந்து வராது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்க்கில் வந்து பாத்திரமெல்லாம் இருந்தால் கூட அதுலேயும் கரப்பான்பூச்சி எல்லாமே வரும். அதனால் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அந்த சிங்க்லேயும் வந்து இந்த ஸ்ப்ரே வந்து அடிச்சு விட்டுருங்க. கரப்பான்பூச்சியோ எறும்போ எதுவுமே வராது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.